எங்க அழக மாவாள புஷ்ப பல்லாக்கு விஸ்தாரமாய் தானமந்தோன் எம்பேருமான் பல்லாக்கு முன்புறமோ மல்லிகை பூச்சரமிட்டு பின்பீரமோ அந்த கனகாபர பூச்சரமிட்டு மேல்புறமோ நடுப்புறமோ மல்லிகை பூ விதவிதமாய் தான் அமைத்து வெற்றிவே தட்டு விதவிதமாய் தான் அமைத்து எம்பெருமான் பல்லாக்கு அந்த விண்வெளி நட்சத்திரம் போல் மின்னுதங்கே நீலமேக சுவாமி பார்த்து மனமகிழ்ந்து அந்த புஷ்ப பல்லாக்குள் விஸ்தாரமாய் தான் அமர்ந்து நீல மேகத்தில் பல்லாக்கோ அப்ப கோட்டபுற வாசல் விட்டு அந்த கருப்பனுட தளவாசலினுக்குதங்கே ஆதிமகா மூலத்தின் பல்லாக்கு அப்ப குதித்து தத்தளித்து எம்பெருமான் பல்லாக்கு அந்த கருப்பனுட தளவாசலில் நின்று தேங்காய் பழம் உடைத்து கற்பூர தீபமிட்டு பரிவட்ட மாலைதனை அரைத்து எங்க நீலமேக சுவாமி இன்றைக்கு வைகை வளம் பார்ப்பதற்கு கருப்பனிடத்தில் போய்வாரே என்று உரைக்க ஆண்ட நாராயணம் எங்க அழக மாவாளே சித்திரா பௌர்ணமியில் இரண்டாம் நாள் விடியற்காலம் பத்து மணி அந்த நாகம் குடை பிடித்த நாகப்பன் செட்டி அம்பலகார மண்டபம் எம்பேருமானிலமேகம் அப்போ சவாரி போவதற்கு குதிரையை அலங்கரித்தோன் நீல மேகத்தில் குதிரை வாழோ பவள நீரோ மேல்புறமோ புள்ளி நீரோ ஐயன் குதிரை அடிவயிரோ வெள்ள நீரோ கொத்து மணி முழுங்க கோவிந்தனுடைய குதிரைக்கு கண்ணிரண்டு நீல நீரோ செவி இரண்டு சிவந்த நீரோ ஐயன் குதிரைக்கு கணுக்காலோ வச்ச நீரோ எம்பெருமா நீலமேகம் கொத்து மணி குலுங்க அந்த கோவிந்தன் சவாரி முன்வந்து நின்ற நாவே.
காயாத பால் குடிக்க யாழ்ப்பாடி கானகத்தில் ஓயாமல் மாடு வைத்தோர் அள்ளி உருட்டி வெண்ணையுண்டோர் நந்தவனார் வீட்டில் ஆவினத்தை மேய்ந்து நின்றோர் தயிர்ப்பால் மோர் வெண்ணையுண்டோர் ஆயிடையர் வீட்டில் விந்து விளையாண்ட கண்ணா கிட்ட பிள்ளையாகவே பிறந்து கன்னிமார் பெண்டுகளை துயிலிருந்த கோவிந்தா களவாண்டி வெண்ணையுண்டோர் ஆயிடையர் வீட்டில் கஞ்சி விட்டி கேலி செய்தோர் கங்கை தரும் பாதத்தோடே.
அடத்த மலை காட்டுக்குள்ள ராக்கு தீர்த்தங்கர தொட்டியில தீர்த்தங்களும் ஆடிக்கிட்டு கிளம்பி வாராரு எங்க சாமி. ஹரிஹரி கோவிந்தா. பச்சைப்பட்டு உடுத்தி சந்தன கருப்பு வாசலிலே மாமதுரம் போய் வார என்று சொல்லி புறப்பட்டு வராரு. ஹரிஹரி கோவிந்தா. நாங்க கேட்க மலை எங்களுக்கு வரங்கொடுக்கும் சாமி, உந்தன் அருளால நெல்மணியே தாங்கி நிற்கும் பூமி. நீ பார்த்த இடமெல்லாம் பசுமை பூத்து நிற்குது, பார்த்த வயிறெல்லாம் பால் வார்க்குது. ஹரிஹரி கோவிந்தா. எங்குல காக்கும் சாமியே ஓமுகம் பார்க்க வந்தோம் ஐயா. கள்ளழகர் வரலாற்றை எடுத்து சொல்ல வெற்றி சுழு விஜயதயா. ஹரிஹரி கோவிந்தா. முத்து கருப்பா, பதினெட்டாம் படி கருப்பா. பல்லாக்கு பள பழக்க மதுரை ஜில்லாவும் கலகலக்க வாராரு கள்ளழகரு, வரம் தாராரு கள்ளழகரு. கொட்டு சத்தம் இடி முழங்க, கொம்பு சத்தம் வான கிழிக்க, பலரிய ஏந்திக்கிட்டு சாமி வாராரு கள்ளழகரு. மக்கள் வெள்ளம் திரண்டு நிக்க, வைகை யாரு ஆர்ப்பரிக்க, தங்க குதிரை தக தகக்க, எங்க மதுரை கலகலக்க, வாராரு வாராரு கள்ளழகர் வாராரு. நாராயண கோஷம் கேட்க நம்ம நாமக்கார வாராரையா, ஜமதாடி கத்தி புடிச்சு நம்ம கோவிந்தே வாராரையா. பல்லாக்கு பள பழக்க மதுரை ஜில்லாவும் கலகலக்க வாராரு கள்ளழகரு, வரம் தாராரு கள்ளழகரு. கோவிந்தா. நாடாலும் மீனாட்சி கல்யாணம் பார்க்க ஊர்கூடி இழுங்கடா தேரு. நீரோடும் வைகையில அழகர பார்த்தா பொன்னாக சொலிக்குது ஊரு. சரட்டு சரட்டுன்னு சத்தம் கேக்குது, ஐயா சலங்க சத்தம் காத தொலைக்குது. சரட்டு சரட்டுன்னு சத்தம் கேக்குது, ஐயன் சலங்க சத்தம் காத தொலைக்குது. உரிமை மேல அடிக்க நம்ம மதுரை மக்க கிளம்ப, நாடு நரம்பு தரிக்க மீன் கொடிக்கு மேல பறக்க, மாசி வீதி மணக்கும் நம்ம சித்திர விழா நடக்கும், சாதி சமயம் மறந்து புது சமத்துவமும் பிறக்கும். மதுரை மக்க சொக்கி நிக்க அங்கமெல்லாம் புல்லரிக்க வராரையா. பல்லாக்கு பல பழக்க மதுரை சில்லாவும் கலகலக்க தாராரு கள்ளழகரு, வர தாராரு கள்ளழகரு. கோவிந்தா. வண்டியூர் கம்மாக்குள்ள நார சுட்டு புடிக்க வேடிக்கையா நடக்குது பாரு. சாரட்டு வண்டியில சாமத்துல வந்து சண்டித்தனம் காட்டுறாரு பாரு. சுருட்டு சுருட்டுன்னு புகையும் பறக்குது, முத்து கருப்பசாமி காவ காக்குது. சுருட்டு சுருட்டுன்னு புகையும் பறக்குது, முத்து கருப்பசாமி காவ காக்குது. தண்ணி பீச்சுக்காரரெல்லாம் ஆட்டம் பாட்டம் ஆட.